இன்னைக்கு எதிர்நீச்சல் சீரியலில் யானைக்கும் அடி சறுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம ஆதி குணசேகரனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் வந்து சறுக்கிட்டே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். என்னதான் கதிரும் ஞானமும் தான் பக்கம் இருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் ஆதி குணசேகரனுக்கு இடையில உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ரகசியம் இப்போ வெளியே ஆரம்பிச்சிருச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சக்தியை பற்றியான ரகசியங்கள் தாங்க. ஆமாங்க, இந்த சொத்து ஃபுல்லாகவே இப்போ நம்ம சக்தியோட கைவசமாக தான் இருக்க போகுது. ஏன்னா இது பூராமே ஆதி குணசேகரன் சம்பாரிச்சதாக இருக்க போகிறது கிடையாது. இந்த ரகசியம் வெளியே வரும்போது நம்ம ஆதி குணசேகரன் ஒரு பயங்கரமான ஒரு பயத்தில் இருந்துட்டு இருக்காரு. நம்ம சக்திக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறத வந்து இன்னும் நம்ம ஆதி குணசேகரனுக்கு தெரியாமலே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரூம்ல இருக்கக்கூடிய அந்த லெட்டரை வந்து நம்ம ஆதி குணசேகரன் தேடி தேடி பார்க்குறாரு. கண்டிப்பாக இது கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அதான் நம்ம சக்தி கைக்கு போயிடுச்சு இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தர்ஷனும் பார்கவியும் அடுத்த போராட்டத்துக்கு ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். வீட்டை தேடி வர தர்ஷன் பார்கவிக்கு இப்போ வந்து நம்மளுடைய கதிரும் ஞானமும் வந்து பயங்கர ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் உள்ளே வரக்கூடாது, நீங்களாம் யார், எங்கள் பேச்சை மீறியே கல்யாணம் பண்ணிட்டீங்க, நீங்கள் வரக்கூடாதுன்னு பயங்கர ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு ஆதி குணசேகரன் என்ன பதில் சொல்ல போறாரு? ஆதி குணசேகரன் ஜனனி கிட்ட சரண்டர் ஆன மாதிரி இப்போ தர்ஷனையும் பார்கவியும் வீட்டுக்குள்ள விட போறாரா, இல்லை வந்து வீட்டுக்கு வெளியிலேயே நீங்கள் வீட்டை விட்டு வெளியில போயிடுங்க, இனிமேட்டு அவுட் ஹவுஸ்ல தான் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான முடிவுகள்லாம் நம்ம ஆதி குணசேகரன் எடுக்க போறாரா அப்படிங்கிறது இன்னும் சுத்தமாக புரியல. ஜனனியோட அடுத்த மூவ் என்னவா இருக்க போகுதுன்னா ஈஸ்வரி அக்காவை பார்க்க போறதும் காப்பாற்ற போறதா தான் இருக்க போகுதுங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஈஸ்வரி கண்ணு முழிச்சாங்கன்னா மட்டும்தான் வந்து எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கிடைக்கும். ஆனால் நம்ம ஈஸ்வரி இன்னும் அந்த கோமா ஸ்டேஜில் தான் இருந்துட்டு இருக்காங்க. ஈஸ்வரி இன்னும் ஆபத்து கட்டத்திலே தான் இருந்துட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதி குணசேகரன் அடிச்ச அடி அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம பார்கவி நம்ம ஈஸ்வரிக்கு மருமகள் ஆயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன உணர்வு கிடைச்சா கூட ஈஸ்வரி வந்து கண்டிப்பாக அவங்களுடைய உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக சீராகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருந்துட்டு இருக்கு. ஆனால் ஆதி குணசேகரனுக்கு ஈஸ்வரி கண்ணே முழிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில விசாலாட்சி அம்மா வேற ஒரு பக்கம் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் தப்பு, ஆண்கள் தான் சரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இதெல்லாம் கொஞ்சம் கூட நடக்கவே நடக்காது அப்படின்னு தாங்க சொல்லணும். இதெல்லாம் நம்ம ஜனனி இருக்க வரைக்கும் எதுவுமே நடக்கவும் விட மாட்டாங்க. அடுத்ததான் நம்ம ஆதி குணசேகரன் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு வீணா போன அடியாக தான் இருக்க போது. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.